மாரி மலை முழிஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே. நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். அதனால திருப்பாவையின் இருபத்தி மூன்றாவது சிங்க பாசுரத்தை பார்க்கிறோம். அறிஞர்கள் இந்த பாசுரத்தை சிங்க பாசுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காடு, அங்கே ஒரு மலை, அந்த மலைக்குள்ள ஒரு குகை, அந்த குகையிலிருந்து ஒரு சிங்கம் தன்னுடைய பேடை, அதாவது ஒரு ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தோட ரொம்ப நாளாக தூங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் அதுவே திடீர்னு எழுந்து, அதுதான் சொல்கிறாங்க, மாரிமழை முனஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், நிலைத்து ரொம்ப நாளாக தூங்கிக்கிட்டு இருக்கு. சீரிய சிங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா அறிவுற்று எழுந்துடுது. தீ விழித்து ஒரு தீ பார்வை, நெருப்பு மாதிரியான ஒரு பார்வையை பார்க்கிறது. வேரி மயிர் பொங்க தன்னுடைய பிடரிகளை சிலிர்த்து திருப்பி, அதாவது பின்னங்கழுத்துக்களை வந்து திருப்பி உடம்பை சிலிர்த்துக்குது. எப்பாடும் பேர்ந்துதறி அப்படி எப்படி நடந்து தன்னுடைய சோம்பலை முறிக்குது. எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து நிமிர்ந்து நிற்கிறது. அப்புறம் என்ன பண்ணுது? ஒரு கர்ஜனை செய்து முழங்கி புறப்படுது. எதுக்கு? வேட்டைக்கு. முழங்கி புறப்பட்டு போதருமா போலே. ஒரு சிங்கம் ரொம்ப நாளாக தனது குகையில் தனது பேடையோட உறங்கிக்கிட்டு இருந்து ஒரு நாள் அதுவாகவே அறிவுற்று, அதுக்கா அறிவு வந்து எழுந்து தீ பார்வை பார்த்து வேரி மயிர் பொங்கி, அதாவது பிடரிகளை சிலிர்த்து தன்னுடைய சோம்பலை முறித்து மூறி நிமிர்ந்து நிமிர்ந்து ஒரு கர்ஜனை செய்து முழக்கமிட்டு புறப்பட்டு போதருமா போலே, புறப்பட்டு தன்னுடைய வேட்டைக்கு போகுது. அந்த மாதிரி நீ கண்ணனே, நீ பூவை பூவண்ணா காயாம்பூ நிறத்தை உடைய கண்ணனே, உன் கோயில் நின்றிங்கனே, நீ படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க இல்லையா, உன்னுடைய பள்ளி அறையிலிருந்து நீங்கி, இங்கிருந்து நீங்கி, அந்த சிங்கம் மாதிரி இங்கிருந்து நீங்கி போந்தருளி கிளம்பு, இங்கிருந்து புறப்பட்டு கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து, அச்சாணி மண்டபத்தில் மிகச் சிறப்பாக செய்யப்பட்ட உனது சிங்காசனத்தின் மீது வந்து அமரு. அமர்ந்து அப்புறம் என்ன பண்ணு, நாங்கள் எதுக்காக உன்னை தேடி வந்தோம், யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நாங்கள் எதற்காக வந்திருக்கோம், எங்களுக்கு என்ன பரிசில் வேணும் அப்படிங்கிறத ஆராய்ந்து எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, காட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பெண்கள் மிக சிறப்பாக அப்படியே அதை காட்சிப்படுத்தியிருக்கு. அந்த பிக்சரைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த எவ்வளவு அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க பாருங்க. ஒரு காடில், ஒரு அந்த மலையில் இருக்கக்கூடிய ஒரு குகையில் இரண்டு, ஒரு ஆண் ஒரு பெண் சிங்கங்கள் ரொம்ப நாளாகவே படுத்து உறங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் அந்த ஆண் சிங்கம் தனக்கா அறிவு வந்து எழுந்து ஒரு தீ பார்வையை பார்த்து தன்னுடைய பிடரிகளை எல்லாம் சிலிர்த்து கொண்டு தன்னுடைய சோம்பலை முறித்து நிமிர்ந்து ஒரு முழக்கமிட்டு வேட்டையாடுறதுக்காக போகுதாம். அதே மாதிரி காயாம்பூ நிறத்தை உடைய கண்ணனே, நீயும் என்ன பண்ணணும், உன்னுடைய நீ தூங்கிக்கிட்டு இருக்க இல்லையா அந்த பள்ளி அறை கட்டிலிருந்து எழுந்து உனது வீட்டிலிருந்து புறப்பட்டு அத்தாணி மண்டபத்தில் இருக்கக்கூடிய கோப்புடைய சீரிய சிங்காசனம், உனக்காக செய்யப்பட்ட அந்த சிறப்பான சிங்காசனத்தில் அமர்ந்து அதுக்கப்புறம் யாம் வந்த காரியம் என்ன அப்படின்னு கேட்டு ஆராய்ந்து எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு அழகான பாசுரம். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பாசுரம். நிச்சயம் இந்த இருபத்தி மூன்றாம் பாசுரம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பலன் தருவதாகவும் அமையும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் பலனடைய சொல்லுங்கள். இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை இருபத்தி நான்காம் பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.